நான் மன்னாருக்கு 1975ஆம் ஆண்டு அம்பாறையிலிருந்து இடமாற்றலாகி வந்த நான் விவசாய அதிகாரியாக கடமையாற்றினான். அப்பொழுது மன்னார் லைப்ரரியில் ஒரு புத்தகத்தில் பார்த்தேன், பிரிட்டிஷ் புத்தகத்தில் பார்த்தேன், மன்னார் தீவுக்குள்ள 42 குளங்கள் இருந்ததாகவும் அதுக்கு ஒவ்வொரு குளத்துக்கு ஒரு பேரும் போட்டு இருந்தது.
சரி.
அந்த அறிந்தேன். பின்பு அதற்கு பிற்பாடு இந்த குளங்கள் எல்லாம் காணாமல் போன மாதிரி பக்கத்தில் உள்ள அந்த குளம் குடிசன பெருக்கம் வந்த பிற்பாடு கடல் ஏரியில பிடிக்க போல குளங்களை நிரப்பி பிடிக்க வழிகிட்டோம்.
சரி.
இப்போ இதால் இப்போ தற்போது 2010ஆம் ஆண்டு பிரிட்ஜில் லங்கா ஜெரமி அவர்கள் ஒரு சேவை ஒன்று செய்யும் பொழுது 28 குளங்கள் இருப்பதாக, 28-30 குளங்கள் இருப்பதாக மன்னார் தீவில் சேவை ஒன்று யுஎன்ஆக்ஸோடு சேர்ந்து செய்தாங்க. அதை ஆவணப்படுத்தி அதற்கு பிற்பாடு யார் இந்த குளங்களுக்கு சொந்தமென்று அறிவதற்காக அரசாங்க திணைக்களத்தில் இருக்கிற அனுப்பிய போது அவர்கள் அதை ஆராய்ந்து 3 மாதமாக ஆராய்ந்து இந்த குளங்கள் மன்னார் தீவுக்குள்ள உள்ள குளங்கள் எல்லாம் மன்னார் கமநல சேவை திணைக்களத்துக்கு உரியதுன்னு சொல்லி கெசட் பண்ணியிருக்கு.
சரி.
இது பொதுமக்களுக்கு அதிகம் தெரியாது. ஒரு கச்சேரியில் உள்ள ஆட்களுக்கும் கமநல சேவை திணைக்களம் ஒரு சில அதிகாரிகள் தான் தெரியும், பொதுமக்களுக்கு தெரியாது. பொதுமக்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், குளங்களை அண்டியுள்ள கோயில்கள் இருந்தால் அந்த கோயிலுக்குரிய குளங்கள் என்றும், மசூதிகள் இருந்தால் மசூதிக்குரிய கோயில்கள் என்றும், அல்லாவிட்டால் கொஞ்சம் பணக்கார தனவந்தர் இருந்தார் அவர் அந்த கணபதி பிள்ளையுடைய குளம் என்றும் அப்படி அறிந்து வந்தார்கள். கமநல சேவை திணைக்கள அதிகாரி கூறும்போது தற்போதைய நிலைப்பாடுபடி 26 குளங்கள் இருப்பதாகவும் அதில் ஒரு குளம் வந்து கோரை குளம் என்று சொல்லி தாராபுரத்தில் உள்ள குளம், அது மானாவாரியாக நெற்செய்கை செய்து பரம்பரையாக செய்து வந்ததாகவும் அறிவிக்கப்பட்டு அது வந்து குளங்கள் என்ற இதிலிருந்து நீக்கப்பட்டு அது கமங்குளம் என்று குறிப்பிடப்பட்டது. இதை விட 3 குளம் யுஎன்எஃப்ஸும் சேர்ந்து கிட்டத்தட்ட 9 குளம், 9 10 குளங்களை அவர்கள் புனரமைத்து கொடுத்தார்கள். புனரமைத்து கொடுத்ததற்கு முக்கிய காரணம் என்றால் இந்த குளங்களை அண்டியுள்ள பகுதியாக்கள் இடத்தை நிரப்பி நிரப்பி பிடிக்கிறார்கள் என்று. அதுக்காண்டி அவர்கள் அந்த அவருடைய சில வீடுகள டாய்லெட் வந்து குளத்துக்கு பின்னால் இருந்தது, பிச் இருந்தது. இப்போ அதிலே அகற்றி அவர்கள் மதில் ஒன்று கட்டி அணை மாறி போட்டு வெள்ளப்பெருக்கு வராமல் இருப்பதற்காண்டியும், வெள்ளப்பெருக்கு வந்தால் அதை வெளியில போய் கடலுக்கு அனுப்புகிற முறையிலையும் கட்டி கொடுத்தார். இதற்கு யுஎன்எஃப் பெருந்தொகையான பணத்தை செலவிட்டு அதற்கு பிற்பாடு அதை அந்த குளங்களை மெயின்டைன் பண்ணுவதற்காக முகாமைத்துவம் செய்வதற்காக பெருந்தொகையான பணத்தை யூசிக்கு கொடுத்து இதை மெயின்டைன் பண்ணுமாறு கூறியிருந்தார்கள். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்களோ தெரியாது. தற்போது 26 குளத்தில் 3 குளங்களை கமநல சேவை திணைக்களங்கள் ஏலத்தில் விட்டு நன்னீர் மீன்பிடி திட்டத்தை ஆரம்பித்திருக்கிறார்கள். தற்போது அந்த புள்ளிவிவர கணக்குப்படி 26 குளங்கள் இருக்கிறது. இப்போ கிட்டத்தட்ட 30-32 வீதமான குளங்களை மக்கள் நிரப்பி பிடித்திட்டார்கள். இப்போ இது ஒரு பெரிய பாரிய பின்விளைவை ஏற்படும் என்றால் மன்னார் தீவு வந்து ஒரு 3 அடி உயரமாக 3-3.5 அடி உயரமான சமத்தரை உள்ள காணி. பெய்த மழை வீழ்ச்சியெல்லாம் கடலுக்கு போகிறது. அப்போ இது அந்த மழை நீரை நிலத்துக்குள் அனுப்புவதற்கு இந்த குளங்கள் முக்கிய பங்கு அளித்து வந்தது. அத்தோடு இந்த குளங்கள் இருப்பதனால தான் இந்த மன்னார் தீவு வந்து ஒரு வறண்ட பிரதேசமாக இருந்தாலும் ஒரு பசுமையாக இருப்பதற்கு காரணம் வந்து அந்த குளங்களில் இருக்கிற நீர் வந்து கிட்டத்தட்ட 500 மீட்டர் 600 மீட்டர் சுற்றளவுக்கு மரங்களுக்கு நிலத்தின் கீழால நீர்ப்பாசனம் செய்து வருகிறது. பைப்லைன் வரும் முதல் முக்காவாசி மக்கள் குளங்களில் தான் குளித்து ஆடைகளை துவைத்து தங்களுடைய பாத்திரங்களை கழுவியதாக சரித்திர ஆரம்ப காலத்தில்.
ஆரம்ப காலத்தில்.
அத்தோடு மன்னார் தீவுக்குள்ள கழுதைகளும் இருக்கிறது, மாடுகள் இருந்தது, குதிரைகளும் இருக்கிறது, போனி என்ற குதிரைகளும் இருக்கிறது.
ஓ
இவைகளெல்லாம் வந்து கட்டாந்தரவா திரிந்தாலும் அவர் வந்து நீர்நிலைகளை நாடி இந்த குளங்களில் இருக்கிற நீர் வந்து கடல் மாதிரி உப்பு இல்லை, கிட்டத்தட்ட 20% உப்பு செறிந்த பாவனைக்கு உதவக்கூடிய இதாக இருக்குது. குடிக்க முடியாத மக்களால். ஆனால் மிருகங்கள் குடிக்கலாம், ஆடைகளை துவைக்கலாம். பின்பு ஒரு காலத்தில் இந்த குளங்கள் பைப்லைன் வந்த பிற்பாடு மக்கள் குளங்களுக்கு போகிறது குறைவாக போய்விட்டது. மன்னாரில் வந்து மன்னார் வறண்ட பிரதேசம், அம்பாந்தோட்டையை போன்று பெரும் மழை என்று சொன்னால் 23 ஒரு வருடத்தில் 365 நாள் 23 நாட்கள் தான் பெருமழை பெய்கிறது.
ஓமாம்.
மற்ற எல்லாம் சிறிய மழை தூரல் தான் இருக்கிறது. இப்பொழுது அவங்களை ஆராய்ந்த பொழுது 26 குளங்களில் ஒரு 18 குளங்களில் மழைநீர் ஆனி ஆடி மாசத்திலே கூடி 2 அடி தண்ணி நிற்கிறது. இதை வைத்து கொண்டுதான் நன்னீர் மீன்பிடி திட்டத்தை கமநல சேவை திணைக்களம் ஆரம்பித்து இதில் போன வருஷமும் அதுக்கு முந்தின வருஷமும் ஏலத்தில் விடப்பட்டு பெரும் காசு உழைச்சிருக்கிறார்கள். ஏலத்தில் எடுத்தவர்கள் கூடி எனக்கு நான் கேட்ட விஷயத்தில் அறிவித்த போது தாங்கள் அதில் பாலை மீன், மற்றது திலாப்பியா, கொடுவா போன்ற மீன்களை விட்டு ஒரு வருஷத்துக்கு பிற்பாடு அறுவடை செய்து 3 லட்சம் 4 லட்சம் ரூபா நிகர லாபம் பெற்றதாக கூறியிருந்தார்கள்.
இது நன்னீர்லயே வளர்க்கக்கூடிய மீன்கள் அது.
நன்னீர் மீன்கள்.
ஆ சரி.
இந்த முறை 3 குளங்கள் இந்த வருடம் 3 குளங்கள் ஏலத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. அதால் பெருந்தொகையான பணம் கமநல சேவை திணைக்களத்துக்கு வந்துருக்குது. மக்களுக்கும் அது உதவியாக இருக்குது. இதில் பிடிக்கிற மீன்கள் வந்து ஒரு விதமான நல்ல டேஸ்ட் இருக்குன்னு சொல்கிறாரு. காரணம் என்ன, உப்பு திரையாக இருக்கு அப்படின்னால உப்பு திரையில வாரம் மழை நீரும் சேர்ந்து வார பாலை மீன், கொடுவா, தலாப்பியா, திப்பிலி போன்ற மீன் குஞ்சுகள் வந்து மதவாச்சி அனுராதபுரத்துக்கு கூட லொரியில அனுப்பப்பட்டு அங்குள்ள சிங்கள மக்களினால் சுவையாக இருப்பதாக கூடின விலை கொடுத்து வாங்குகிறார்கள்.
ம் ம் ம். சரி.
இதால் அதிகமான இப்போ மீன் குஞ்சுகளை விடுவதின் காரணமாக நுளம்பு தொல்லைகள், டெங்கு நுளம்பு தொல்லைகள், மலேரியா நுளம்பு தொல்லை இல்லக்காந்த மீன்கள் வந்து நுளம்புகளை பிடித்து சாப்பிடும். பட் அதே நேரத்தில் இந்த தற்போது பொதுமக்கள் என்ன செய்கிறாங்கன்னா பொலித்தீன் கழிவுகள், கிளாஸ் துண்டுகள், தாரங்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், லஞ்ச் சீட்டுகளை போய் வெளியில் எறிகிறார்கள்.
பிளாஸ்டிக்கோ.
குளத்துக்கு அருகில் இருக்கிற குளத்து பக்கத்தில் போட்டு எரிக்கிறார்கள். எரிப்பதினால் என்ன நடக்கிறது என்றால் அதில் கார்பன் டை ஆக்சைடு கூடி அந்த பக்கத்தில் உள்ள மக்களுக்கு கார்பன் டை ஆக்சைடு தான் சுவாசிக்கக்கூடியதாக இருக்குது. மன்னாரில் தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருடத்துக்கு இல்லாதவாறு வாகனங்களின் தொகை 5 மடங்கு கூடியிருக்கிறது. அவர்கள் அதிகமான வாகனங்கள் கார்பன் டை ஆக்சைடை தான் வெளிவிட்டு இருக்கிறது. அத்துடன் இங்கே இருக்க சில சில ஃபேக்டரியால், இப்போ கார்பன் ஃபேக்டரிக்கு வேறு வேறு ஃபேக்டரியால் வர கழிவு நீர்களும் வந்து குளங்களுக்குள்ள சேர்றதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. அதால் நஞ்சுகள் போயிருக்கு. இப்போ அட்டை வளர்க்கிறார்கள், மற்றது இறால் வளர்க்கிறார்கள் போன்ற பிரச்சனையினால் வர கழிவு நீரும் வந்து இந்த குளங்களுக்குள்ள வரக்கூடிய சான்சஸ் கூட இருக்கிறது. அவை குளங்களை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி குளங்களை அபிவிருத்தி செய்து அங்கே உள்ள சிபிஓ கிராம மட்ட அமைப்புகளுக்கு பேரம் கொடுத்து அதே பிரதேச சபை மன்னர் யூசி போன்றவன பாதுகாக்குமாறு கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் இந்த குளங்கள் எல்லாம் பொறுப்பு வந்து கமநல சேவை திணைக்களம். இத்துடன் 2 குளங்களை மன்னார் சுயதிருப்பு மறுவாழ்வு சங்கம் UNDP அனுசரணை பள்ளிமுனையில் உள்ள பால் குளத்தையும் பள்ளிமுனையில் உள்ள கமங்குளத்தையும் எடுத்து கிட்டத்தட்ட 5-6 மில்லியன் ரூபா செலவில் அதை புனரமைத்து மக்களுக்கு கையளிக்க இருக்கிறது. இதற்கான வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இதனால் மக்களுக்கு நாங்கள் என்ன சொல்ல வருகின்றோம் என்றால், குளங்கள் எங்களுடைய ஒரு இயற்கை சொத்து. குளங்களை நாங்கள் பேண வேண்டும். குளங்கள் இருப்பதினால் தான் மன்னார் குளிர்மையாக இருக்கிறது. குறிப்பாக ஆனி ஆடி மாதங்களில் வெப்பம் 35 டிகிரிக்கு மேலே போகும் பொழுது மரங்கள் இல்லாமல் இருக்கிறது. 2-3 மரங்கள் இருந்தால் ஒரு ஏசிக்கு சமனாக இருக்கிறது. அப்போ மரங்களை இந்த மன்னார் தீவை மரங்களால் சோலையாக ஆக்குவதற்கு இந்த குளங்கள் முக்கிய பங்களிக்கின்றன. மற்றது கட்டாக்காலியா திரியும் குதிரை, கோவேறு கழுதைகள், குதிரைகள், மற்றது ஆடு மாடுகளுக்கு அவைகள் நீர்நிலைகளாக இருக்கின்றன. மற்ற அத்துடன் பக்கத்தில் உள்ள மக்களுக்கு குளிர்மையான அதிகமாக இப்போ என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு குளம் ஒன்று இருக்குது, அட்டாலை குளம் ஒன்று. அட்டாலை குளம் வந்து 500 மீட்டர் தள்ளி இருந்துக்கிறதுனால எனது வீட்டில் உள்ள 35 தென்னை மரங்களுக்கு அந்த நீர் வருடம் முழுவதும் நீரோட்டமாக இருக்கிறது. இதே போன்று ஒவ்வொரு குளத்தை அண்டியுள்ள கிராமங்களுக்கு மரங்களுக்கு நீரோட்டம் அடிமட்ட நீர் கீழே வார நீரோட்டம் போவதனால அந்த இடம் செழிப்பாக காணப்படுகிறது. ஆகவே தயவு செய்து பொதுமக்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இனிமேற்பட்டு குளங்களை அழிக்காமல் இருக்க, மூடாமல் இருப்பதற்கும், குளங்களில் பிளாஸ்டிக் பொருட்கள் கழிவுகளை போடாமல் இருப்பதற்கும் காரணமாக இருக்கணும். இப்போ பள்ளிமுனை கிராமத்தை எடுத்துக்கொண்டால் பள்ளிமுனை கடலில் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு 50 கிலோ பிளாஸ்டிக் பொருட்களும் விலைகளும் கடலுக்கு பாவித்த பழைய விலைகளை கடலுக்கு போகிறது. இதால் அண்மையில் நாம் பார்த்த ஒரு ஃபேஸ்புக்கில் வந்தது, இலங்கையில் ஒரு பெரிய ஒரு சுறாமீன் ஒன்று பிடிக்கப்பட்டு அந்த சுறாமீன் இறந்து காணப்பட்ட பொழுது வயிற்றை விட்டு பார்க்கும் பொழுது 40 கிலோ பொலித்தீன்கள், பிளாஸ்டிக் பொருட்கள், வேலைகள் போன்றன அதில் வயிற்றுக்குள்ள இருந்ததாக அறிக்கையிடப்பட்டிருக்கு. இதனால கடலை நாங்கள் மாசுபடுத்துகிறோம். கடல் வந்து அதிகமாக சொல்வார சக்தி இருக்கும் என்று சொல்லி கடலுக்கு உள்ளே இருக்கிற பொருட்களை ஒரு காற்று ஓட்டம் நாட்களில் வைகாசி ஆனி ஆடி மாதங்களில் கரைக்கு கொடுக்கும் பொழுது அந்த பிரதேச சபைகள், ஏர்பன் கவுன்சில் அவற்றை சேகரிப்பது நல்லம். இதற்காக வெளிநாடுகளில் கடலை துப்புரவாக்குவதற்காக கப்பலில் போய் மேல் கழிவு, எண்ணெய் கழிவுகள், பிளாஸ்டிக் பொருட்களை போன்ற சேர்க்கிறார்கள்.
சரி ஐயா.
அவை பொதுமக்கள், பாடசாலை பிள்ளைகள் சிரமதானம் மூலமாகவும் பொதுமக்கள் மூலமாகவும் பொது சேவை மூலமாகவும் இந்த குளங்களை பேணி வருமாறு தாழ்மையாகவும் அன்புடனும் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ அண்மையில் தான் இப்போ 2010ஆம் ஆண்டு தான் இதை கெசட் பண்ணியிருக்கு. இந்த 26 குளங்களும் வந்து கமநல சேவை திணைக்களத்துக்கு வந்து அவைகளுக்கு ஒரு பொறுப்பு ஒன்று இருக்குது. அதை குளங்களை சுற்றி முதல் நோட்டீஸ் போடணும். இந்த குளங்கள் வந்து எங்க திணைக்களத்துக்கு சொந்தம், இதில் குப்பை கூளங்கள் போடுவதற்கு வந்து தண்டிக்கப்படுகிற குற்றம் என்று சொல்லி பொதுமக்களுக்கு அவதானம் அன்றைய நடந்த கூட்டத்தில் அது தீர்மானமாக எடுக்கப்பட்டது.
ஆமாம் ஆமாம்.
26 குளத்திலே நோட்டீஸ் போர்டு போட்டு இந்த குளங்கள் வந்து கமநல சேவை திணைக்களத்துக்கு சொந்தமானதாகவும் இதை பராமரிக்கும் பொறுப்பு வந்து அருகிலுள்ள மக்களுக்காகவும், அதில் குப்பை கூளங்கள் போடுவது, குளத்தில் மாசு போடுவது, குளத்தில் கழிவு நீர் சேர்ப்பது, ஆடைகள் துவைப்பது போன்றவற்றை தடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் நோட்டீஸ் போட்டு அதற்கு பிறகுதான் தண்டம் கட்டுறதுக்கு வரும். இது பிரதேச செயலாளரும் ஏர்பன் கவுன்சில் நகர சபையும் இதுக்கு ஒரு முக்கிய பங்குதாரராக இருக்கிறது. எப்படி நாங்கள் டெங்கு ஒழிக்கிறோம், மலேரியா ஒழிக்கிறோம் பற்றி பிரச்சாரம் செய்கிறோமோ அதை பற்றி குளங்களை பாதுகாக்க வேணும் என்று சொல்லி ஒரு இயக்கம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டு அதன் மூலம் குளங்களை இப்பொழுது தற்போது குளங்களை மூடுவது நிறுத்தப்பட்டுள்ளது. கடந்த 3 வருடங்களாக குளங்களை மூடுவது நிறுத்தப்பட்டது. அதே போன்று அந்த குளங்களை பாதுகாப்பதற்காக பொலித்தீன், தூசி, மற்றது எண்ணெய் பொருட்கள், வலைகள், பிளாஸ்டிக் பொருட்கள், கடதாசிகள், தாரங்கள், குப்பை கூளங்களை அரசாங்க சொத்தொண்டுடனே மக்கள் அதில் போய் தான் குப்பை கூளங்களை போடுறாரு. இப்போ குளங்களை புனரமைத்து கொடுப்பதன் மூலம் அதில் பின்னேரங்களில் போயிட்டு இருக்கலாம். உதாரணம் நீங்கள் பார்ப்பீங்க, பெருக்க மரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு ஒரு 2000 3000 சுற்றுலா பயணிகள் வருகிறார்கள். அவர்கள் வந்த பிற்பாடு பள்ளிமுனை கோயில், டச்சு கோயிலை பார்க்கிறார். அதே மாதிரி இவர்கள் குளங்களை பார்க்கும் பொழுது குளங்களை தரிசித்து குளங்களில் மீன் பிடிக்கலாம், நன்னீர் மீன் பிடிக்கக்கூடியதாக இருக்கும். சில சில இடங்களில் போட் விடலாம். போட் விட்டு அது சின்ன இதுகளுக்கு சில அந்த பகுதியில் உள்ள கிராம அபிவிருத்தி சபைகள் சங்கமாக சேர்ந்து அதை குத்தகைக்கு எடுத்து அந்த போட் விடுறதும் பூங்காக்கள் அமைக்கிறதும் மற்றது அந்த குளங்களை சுற்றி மரங்களை நடுவதையும் செய்வதற்கு முன்கூட்ட வேணும்.
மற்றது மன்னார் மக்கள் மன்னாருக்குள்ளேயே குளிக்கலாமே, வெளியிடங்களுக்கு போக வேண்டிய அவசியம் இருக்கு.
வெளியிடங்களுக்கு போக தேவையில்லை. ஆனால் இந்த குளிக்கிற இது வந்து இன்னும் இந்த குளங்கள் உண்மையாக சுத்தப்படுத்த பிற்பாடு இப்போ சேரண்டில் அதில் பல நச்சு பொருட்கள் இருப்பதாக நாங்கள் அந்த குளங்களை மீன்பிடிக்கு விடும் பொழுது அதில் அந்த உப்புட தன்மை, மற்ற வேறு கழிவுத்தன்மை, பாஸ்பரஸ், பொட்டாஷ், கார்பன் அப்படியான கழிவுத்தன்மை இருக்கான்னு பார்த்து போட்டு தான் குளிக்கலாம்.
கொஞ்சம் சேரா இருக்குமென்னு நினைக்கிறேன். ஓ ஆ சரி சரி, அது பிறகுதான் குளிக்கலாம்.
அல்லாவிட்டால் அவர்களுக்கு சில நோய்கள் வரக்கூடிய சான்ஸ் இருக்குது. தற்போது மன்னாரில் உள்ள மக்களுக்கு முருங்கலிருந்து நீர் வழங்கின பண்ணினால் குளிக்கக்கூடிய சான்சஸ் குறைவு. இருப்பினும் குளங்கள் ஒரு காலத்தில் நல்லையா வந்தால் அதில் முன்பு ஒரு 50 வருடத்துக்கு முதல் எல்லாரும் குளங்களுக்குள்ள தப்பை குளித்துட்டு வாரார்கள்.
ஓமாம்.
இப்பொழுது குளங்களுக்கு குளிக்கணும் என்றதெல்லாம் மன்னார் தீவை விட்டு வெளியில போய் தான் குளங்கள்ல திருக்கேதீஸ்வரர் இருக்கிற பாலாவி குளம், அது அருகில் உள்ள குளம், வேற குஞ்சு குளம், வேறு வேறு குளங்களில் போய் குளிச்சுட்டு வருகிறார்.
ம் ம் ம். மன்னாரினுடைய வரலாறுகளையும் முக்கியத்துவத்தையும் அறிந்த உங்களை போன்றவர்களை சந்தித்து இவ்வாறான ஒரு நேர்காணலை எடுப்பது வந்து மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அந்த வகையில் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி தந்ததுக்காக நன்றி ஐயா.
உங்களுக்கும் நன்றி. தயவு செய்து இந்த பெருமதி மிக்க தகவல்களை பொதுமக்களுக்கு எவ்வளவு தூரம் நீங்கள் எடுத்து செல்கிறீர்களோ அதால் சிறு விழிப்பு உணர்வை ஏற்படுத்தலாம். நன்றி, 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 நன்றி.
நிச்சயமாக, நிச்சயம். நன்றி ஐயா, நன்றி.